டேய் சுபி, தப்பிச்சிட்டோம்ல.
ஆமால மக்கா, இங்கிலீஷ் பீரியட் எப்படா முடியும், பெல் அடிப்பாங்கன்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். நல்ல நேரம் முடிஞ்சிட்டுப்பா.
அதுவும் சார் பேப்பரை கையில எடுத்தோன்னு பெல் அடிச்சு தெரியுமா, அதுதான் ஹைலைட்டே.
ஆமால, நல்லா பயந்துட்டோம்ல. செப்பா.
இன்னைக்கும் பேப்பர் தரல, நாளைக்கு தான் தருவாங்களா இருக்குன்னு நினைக்க பாத்தியாடி. ஆமாட்டி, சுபி பயந்துகிட்டே இருந்தான். நல்ல நேரம் இன்னைக்கு தரல. பூமாரி, நீ இங்கிலீஷ்ல எவ்வளவு மார்க் கிடைக்கும்னு நினைக்கிற?
நீ எவ்வளவு கிடைக்கும்னு நினைக்கிற மீனா?
அதெல்லாம் எப்படிடி சொல்ல முடியும்?
பூமாரி, அப்ப எப்படிடி சொல்ல முடியும்?
சரியான பொறாம பிடிச்ச பிள்ளையப்பா, சொன்னா அவளுக்கு என்ன?
டி, அவ அதை இதை கேட்கன்ட்டு ஏதாவது உளறிட்டு இருந்தான்னு வச்சுக்க, என்கிட்ட சரியா வாங்கி கட்டிடுவானே. பாத்தியா, அவளுக்கு மார்க் எவ்வளவு வரேன்னு கேட்டா அப்படியே திரும்பி இருக்கா. சரியான பிழைக்க தெரிஞ்சவ தெரியுமாவா? சரி விடு டி.
வெளியே எங்கேயா போயிட்டு வருவோமா?
ம், வால. எல்லாரும் அமைதியா இருங்க, பேசினா பேர் எழுதி விடுவேன்.
இவ எங்க உள்ளவால? எடி, கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு உட்காருன்னா. இது ஒண்ணு நீ பேசினா பேர் எழுதக்கூடிய டைம் கிடையாது, இது இன்டர்வல் பீரியடு. இது இன்டர்வல் பீரியடுமா, பேசினா பேர் எழுதுவா?
சும்மா அதே இதையும் சொல்லி ஏதாவது சிரிச்சுக்கிட்டு இருக்காதீங்கண்ணா. எனக்கு இப்படி நக்கல் அடிச்சு பேசுறதே பிடிக்காது.
காலத்துக்கு ஒண்ணு, வருஷத்துக்கு ஒண்ணு, இப்படி நம்ம கிளாஸ்ல வந்து மாட்டிக்கிடுது.
லேய், திட்டாதல.
பேசாம வால.
எடி பூமாரி.
என்னல சுபி?
வெளியே கேண்டீன் போறோம், ஏதாவது வாங்கணுமாட்டி எப்படி?
எனக்கு ஒண்ணும் வேண்டாம்ல. எடி, உனக்கு ஏதாவது வாங்கணுமா எப்படி? சுபி, எனக்கு ஒரு ஆனியன் சமோசா மட்டும் வாங்கிட்டு வரியா?
மீனா, உனக்கு?
சுபி, எனக்கு ஒரு பப்ஸ் மட்டும் வாங்கிட்டு வாயா.
ஆ சரி மீனா. எக் பப்பா இல்ல சிக்கன் பப்பா?
எக்கே வாங்கு.
ஆ சரி மீனா. வேற ஏதாவது வேணுமா எப்படி?
இல்ல இல்ல, வேற ஒண்ணும் வேண்டாம். பூமாரி.
என்ன மீனா?
ஏண்டி நீ மட்டும் எதுவும் வாங்க மாட்டேங்கிற? ஏன் காசெல்லாம் கொண்டு வர மாட்டியா ஸ்கூலுக்கு வரும்போது?
இல்லடி, என்கிட்ட காசு இல்ல. அதுவும் இல்லாம எனக்கு பசிக்கவும் இல்லை, எனக்கு வேண்டாம்.
ஏண்டி உங்க வீட்ல ஒரு 10 ரூபாய் கூட உன்னை நம்பி தர மாட்டாங்களா?
இங்க பாரு மீனா, அவங்க வீட்டுல கொடுக்க மாட்டாங்க நீ பாத்தியா? அவ வீட்டு கஷ்டம் அவளுக்கு தெரியும். நீ வாங்கி சாப்பிட்டீன்னா சாப்பிடு, நான் வாங்குறது நான் அவளும் ஷேர் பண்ணிப்போம். சும்மா அவளை ஏதாவது சொல்லிட்டு இருக்காதுன்னா.
நான் இப்ப அவகிட்ட பேசுனா நீ ஏண்டி இடையில வர?
எடி மீனா, பூமாரிய பத்தி ஏதாவது பேசுனா அவ மட்டும் இல்ல, நாங்க எல்லாரும் ஒட்டு மொத்தமா தான் வருவோம், புரியுதா? விடுங்கல, சண்டை போடாம இருங்களா.
பூமாரி சொல்லு, உனக்கு என்ன வேணும்னு? ஆனியன் சமோசா போதுமா இல்ல உனக்கு பப்ஸ் வேணுமான்னு சொல்லு, வாங்கிட்டு வரேன்டி.
எனக்கு எதுவும் வேண்டாம்ல ஜுபி, காலையில சாப்பிட்டதே ஒரு மாதிரி இருக்கு.
என்ன காலையில குடிச்சிட்டு வந்த கஞ்சியும் கருப்பட்டியுமா? போட்டி, சொல்லு வாங்கிட்டு வரேன்.
எனக்கு வேண்டாம்ல.
சரி சரி, வாங்கல போயிட்டு வரோம்.
ஏண்டி ஏண்டி அப்படி பார்த்துட்டு இருக்க? இல்ல, அந்த குட்டி உன்னை எல்லா விஷயத்துலயும் கிண்டல் அடிச்சு சிரிக்குது, நீ எதுவுமே கண்டுக்காம ஏண்டி பூமாரி இப்படி இருக்கா? சரி, அந்தந்த டைம் கொடுத்து விடு, அப்பதான் எதுவுமே கேட்க மாட்டா. சரி விடுடி, அவ கேரக்டர் தான் தெரியும் இல்லையா, விடு பாத்துக்கலாம். ஷோ கடவுளே, எப்பதான் நீ மாற போறியோ.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.